சாமியை நம்ம பார்க்கல, ஐயப்பனவோ முருகனவோ யாருமே பார்க்கல. இவர் வந்து நம்ம பார்த்து ஒரு மறைஞ்சாருன்றனால ஒரு தெய்வமாவே நம்ம எடுத்துட்டு வருஷம் வருஷம் மாலை போட்டு இருமுடி கட்டி வந்தோம்.
கடவுள் வந்து ஐயப்பனை பார்த்ததும் இல்லை, முருகனை பார்த்ததில்ல, கேப்டனை வந்து சாமியா பார்த்தோம். captain சாமி தான். இன்னும் வருட வருடம் சாமி தான், சாமி கூட வருவோம். கடவுள் கண்டிப்பா கண்டிப்பா வருவோம்.
நீங்க மாலை போட்டு
ஆனா உலகத்துல ரெண்டே பேருக்கு தான் கட்டணம் வந்தது. அது யாருன்னா, ஒண்ணு ராமேஸ்வரத்துல மோடி வந்து குளிக்கும் போது கருடன் சுத்தினாரு. ரெண்டாவது என் அன்பு அண்ணன் விஜயராவ் vijayakanthக்கு வந்தது. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து சித்தன் ஆயிட்டாரு.
சன்னதி தேடி வந்தோமே ஐயனே, வாழும் வாழ்க்கை தந்ததும் நீயே. சன்னதி தேடி வந்தோமே ஐயனே, வாழும் வாழ்க்கை தந்ததும் நீயே.
அண்ணே வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் திண்டுக்கல்ல இருந்தோம்.
திண்டுக்கல்ல இருந்து. இப்ப எல்லாரும் கோயிலுக்கு மாலை போட்ட மாதிரி மாலை போட்டு வந்திருக்கீங்க, என்ன?
அது கேப்டனுக்கு குருபூஜைக்காக நாங்கள் 15 நாள் விரதம் இருந்து இப்போ போட்டு வந்திருக்கோம் நாங்கள்.
விரதம் இருந்து கோயிலுக்கு போற மாதிரி மாலை போட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், கோயிலுக்கு போகிற மாதிரி போட்டு இருமுடி கட்டி வந்திருக்கோம்.
இருமுடி கட்டி வந்திருக்கீங்க.
இருமுடி கட்டி வந்திருக்கோம்.
திண்டுக்கல்ல எங்க இருக்கீங்க?
திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் வடமதுரை ஒன்றியம்.
இப்ப captain வந்து போன வருஷம் இந்த வருஷம் நம்ம கூட இருந்தாங்க.
ஆமாம்,
இப்ப மறைஞ்சு ஒரு வருஷம் ஆகுது. நீங்க என்ன மாதிரி நினைக்கிறீங்க? அவர் இருந்தபோது எப்படி இருந்துச்சு, இல்லாத போது எப்படி இருக்கு?
அவங்க ஆட்சியில் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். மக்கள் வந்து ஏமாந்து விட்டுட்டாங்க. இப்போ அவர் இல்லாதப்ப எல்லாமே யோசிக்கிறாங்க, இப்படி ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோமேன்னு தமிழ்நாடே வேதனைப்படுறாங்க.
இப்ப கோயிலுக்கு தான் எல்லாருமே மாலை போடுவாங்க.
ஆமாங்க.
நீங்க கேப்டனுக்கு மாலை போட்டு வந்திருக்கீங்கன்னா சாமியை ஈக்குவலா பண்றீங்களா?
கடவுள் வந்து ஐயப்பனை பார்த்ததும் இல்லை, முருகனை பார்த்தது இல்லை. கேப்டனை வந்து சாமியா பார்த்தோம். captain சாமி தான். நான் வருட வருடம் சாமி தான், சாமி கூட வருவோம். கடவுள் கண்டிப்பா கண்டிப்பா வருவோம்.
இப்போ நீங்க மாலை போட்டு கோயிலுக்கு இருமுடி கட்டி வர்றீங்க. ஐயப்பன் கோயில் போற மாதிரி இங்கேயே வந்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா captain அவர் மேல நாங்கள் வச்சிருக்க சாமியை வந்து மக்களுக்கு நல்லது செய்வார், நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா செய்வார்.
captain மேல எதுக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பாசம்?
அவர் நம்ம வீட்டுல அண்ணன் கூட பிறந்த அண்ணன் மாதிரி, அதனால.
கூட பிறந்த அந்த மாதிரினால உங்களுக்கு அந்த அளவுக்கு பாசம்.
ஆமா.
இப்பதான் முதல் வருஷம் மாலை போட்டு உள்ள வர்றீங்க.
ஆமா, இப்பதான் வரோம்.
சீனிவாசன் அவருடைய பாப்பா வந்து யாரு?
ஃபர்ஸ்ட் அண்ணே அவங்க பொண்ணுதான்.
ஓ, பாப்பாக்கு மாலை போட்டு தான் கூட்டு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, மாலை போட்டு இருமுடி கட்டி தான் கொண்டு வந்திருக்கோம்.
பாப்பா இருமுடி கட்டி தான் கூட்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
இப்ப captain வந்து எவ்வளவு பேருக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க?
அதனால நாங்க இருமுடி பையிலே வந்து எல்லாம் தானிய வகையில தான் இருமுடியாவே கொண்டு வந்திருக்கோம். அரிசி, பருப்பு வகைகள், தானிய வகைகள் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆமா
ஐயப்பன் கோயில் மாதிரி captain கோயிலும் ஒரு நீங்க
ஆமா, அது வந்து சாமியை நம்ம பார்க்கல, ஐயப்பனவோ முருகனவோ யாருமே பார்க்கல. இவர் வந்து நம்ம பார்த்து ஒரு மறைஞ்சாருன்றனால ஒரு தெய்வமாவே நம்ம எடுத்துட்டு வருஷம் வருஷம் மாலை போட்டு இருமுடி கட்டி வந்துடலாம்.
உங்க ஊர்ல எத்தனை பேர் மொத்தம் மாலை போட்டிருக்காங்க?
25 பேர் போட்டிருக்கோம் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு.
25 பேர் மாலை போட்டு வந்திருக்காங்க. ஆம்பளை மட்டும் தானே, பெண்கள் உண்டா?
இல்ல, ஆண்கள் மட்டும்தான்.
ஆண்கள் மட்டும்.
மகளிர் அணியும் வந்திருக்கு, ஆனா மாலை அணியாம வந்திருக்காங்க. அடுத்த வருஷம் மாலை அணிந்து எல்லா அணியும் வந்துருவாங்க.
எல்லாருமே மாலை போட்டு.
வந்துருவாங்க.
நமச்சிவாய நம ஈஸ்வரா அண்ணாமலை அண்ணாமலை போட்டி. நான் மதுரையில் பிறந்தவன்.
சரியா
விஜயராவ் வீடு பக்கத்து வீடு தான் நானும்.
சரியா.
அவர் நானும் வந்து நண்பர்கள். என் வயசு 10 கம்மி தான் அவரோட காட்டிலையும். ஆனால் அவருடைய நண்பர்கள் 7 பேர் இருக்காங்க. அவங்க பூரா இறந்துட்டாங்க. இவர் திரையுலகத்துக்கு வர்றதுக்கு நான் நடிக்க போறேன் நடிக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது எல்லாருமே நாங்கள் வந்து கிண்டலா பேசணும். ஆனா நிஜத்துக்கு வந்துட்டாரு. பிறந்தது ஒரு இடம், வாழ்ந்தது ஒரு இடம், ஆனா மண்ணில் மைந்தது ஒரு இடம். இதுதான் நிஜம். ஆனா இவர் மதுரையில வந்து இந்த திரையுலகத்துக்கு அரசியலுக்கு வர்றோம்னே அவர் சேவை செஞ்சவர். இவரை போல ஒரு நல்ல மனிதர் வந்து பார்க்க முடியாது. ஏன்னா நண்பன் சொல்லிக்கா நான் சொல்லல, நிஜம் அதுதான்.
ஓ.
ஏன்னா திரையுலகத்துக்கு வந்த அப்புறம் எல்லாரும் கஷ்டப்பட்டாரு. கஷ்டம்னா என்னன்னு நமக்கு தெரியும். ரைஸ் மில்ல வந்து இவர் உள்ள போனாருன்னா யாரும் மூட தூக்க முடியலன்னா உடனே இவர் போய் தூக்குவாரு. அந்த மாதிரி அப்ப நாங்க போய் என்னய்யா அதுன்னு ஓடா அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ரிச்சால வந்து படுப்பாரு, ரிச்சால தான் வந்து படுப்பாரு. படுத்தா எங்கடா வேன் கருவா எங்கடா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து 40 வருஷ காலத்துல இதே எக்மோர்ல நானும் அவர் வந்து ரமேஷ்னு ஒருத்தர், செல்வான்னு ஒருத்தர், சேகர்னு ஒருத்தர், 3 பேரும் இதே இடத்துல வந்து படுத்து கிடந்தான். அப்ப சொன்னேன், ஐயா உன் கொசி கட்டி நீ திறமைக்கு வர்ற, நீ திரை உலகத்துக்கு போ, எங்களை விட்டுரு சொல்லிட்டு நாங்க ஓடி போயிட்டோம். அப்பதான் வந்து ஆபவனங்காரர் வந்து ஊமை வெளியில பணம் எடுக்கணும், மதுரைக்குள்ள எடுக்கணும்னு சொல்லும் போது முத முத வந்தாரு. போலீஸ் ட்ரெஸ் போட்டு எடுத்து நடிச்சாரு. ஆனா இவரோட அண்ணன் எல்லாருமே அப்பவே போயிட்டாங்க. இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு யாருன்னா குப்தா ஆரியபவன் ஹோட்டல்காரரு, அவர் தான் ஃப்ரெண்டு. தீபாவளிக்கு வந்து நைட்டு 12 மணிக்கு வெடி வெடிப்பாரு மேல மாசியில் அவர் வீட்டுக்கு முன்னாடி. அப்ப நாங்கெல்லாம் நிற்போம். எல்லாரும் தவறாக தான் பேசுறாங்களே தவிர போனதுக்கு அப்புறம் தெய்வமா பாக்குறாங்க. அதாவது ஒரு உண்மை என்னன்னா, ஒரு கோயிலை கட்டுனா 13 வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடத்தினா கருடர் வருவாரு. ஆனா உலகத்துல ரெண்டே பேருக்கு தான் கருடர் வந்தது. அது யாருன்னா, ஒண்ணு ராமேஸ்வரத்துல மோடி வந்து குளிக்கும் போது கருடர் சுத்தினாரு. ரெண்டாவது என் அன்பு அண்ணன் விஜயராவ் vijayakanthக்கு வந்தது. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து சித்தன் ஆயிட்டாரு.
இப்ப வந்து குரு பூஜைங்கிறது ஒரு சித்தருக்கும் மகானுக்கு தான் நடத்துவாங்க. இப்ப கேப்டனுக்கு வந்து குரு பூஜை நடத்துறாங்க.
ஆமா, அது ஒரு தவறு பண்ணிட்டாங்க.
ஆ.
ஏன்னா சாதுகளை கூப்பிட்டு அந்த முறைப்படி செய்யணும்.
ம். ம்.
இவங்க செய்ய மறந்துட்டாங்க. இது தவறுகள் ஏற்படுறது உண்மைதான், அதனால தவறு கிடையாது.
ம்.
ஏன்னா குரு பூஜைன்றது வந்து சித்தன் ஞானம் அவர்கள் தான். சித்தனும் நீயே பித்தனும் நீயே பிச்சாண்டு கோலம் அவர்கள் தான் செய்யணும். இவர் வந்து இப்ப சித்தர் ஆயிட்டாரு, இது நிஜம். ஏன்னா இவர் வந்து உடல் தான் மறைஞ்சிருக்கு, அவருடைய ஆத்மா இந்த பூமியில சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அவருடைய ஆயுள் காலம் இன்னும் இருக்கு. இந்த உலகம் தோன்றிய காலம் வரைக்கும் அவர் இருப்பார். அது யாராலும் அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது. இவரை நம்பி துணுரை வைத்தால் அவன் ஜெயிப்பான், வெற்றி பாதை அமையும். நான் கூடிய விரைவில் இதே மதுரை மண்ணில் பிறந்த இடத்துல நான் ஒரு கோயிலை கட்டுவேன். அந்த கோயிலை கட்டி இவரை வைப்பேன். அதே பேர் தான் captain திருவாரசம் சொல்லி நான் பேர் வைப்பேன். அந்த இடத்துல வச்சு இந்த மக்கள் அங்க வரணும், அவரை வழிபாடு பண்ணணும். எப்படி சிவபெருமானை வந்து வழி பண்றாங்களோ அதே மாதிரி இவ்வளவு பண்ணுவாங்க. காலத்தின் சித்தன் இவர் வந்து சித்தன் ஆயிட்டாரு. இதை மாத்த யாராலையும் முடியாது. ஏன்னா இவ்வளவு பேர் வந்து நம்மளுக்கு இவ்வளவு கூட்டம் வருது, ஓட்டு போடலன்னா அதை காட்டுல மிஞ்சின சக்தி உண்டு.
அதாவது சாமி, அதாவது ஒரு ஹிந்து வந்து முஸ்லீம் கோயில் போக மாட்டான், முஸ்லீம் வந்து சர்ச்சுக்கு போக மாட்டான், சர்ச்சுக்கு ஹிந்து கோயில் போக மாட்டான். ஆனா இந்த மூணு மதம் சேர்ந்து வர ஒரே கோயில் கேப்டன் கோயில் ஆகி போச்சு. நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ கிறிஸ்டின் போறாங்க, எத்தனையோ முஸ்லீம் வராங்க, ஒரு ஹிந்து வராங்க.
சரி, நான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்த என்ன தெரியுமா, தெற்குவாசல் பள்ளிவாசல் போய் நான் துவா பண்ணுவேன். தெற்குவாசல் சர்ச்சுக்கு போய் நான் வந்து மிளகு பத்தி வைப்பேன். ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்தது, டே சாமியெல்லாம் ஒண்ணுதான்டா, மனுஷன் தான்டா முட்டா பயலுக, சாமி படைச்சது ஒண்ணு, மதங்களை பிடிச்சது மனுஷன், அதெல்லாம் கிடையாது. இவரை போல வாழ்றதுக்கு உலகத்துல இனி சரித்திரத்துல யாரும் கிடையாது.
அப்ப எம்மதம் சேர்ந்து சம்மதம் சேர்ந்த ஒரே கோயில் இது.
அதைத்தான் இப்ப கட்ட போறேன் நான்.
மூணு மதமும் சேர்ந்து கும்பிடுற கோயில் ஒரு கோயில், கேப்டன் கோயில்.
ஒரே கோயில் கேப்டன்ல என் அன்பு நண்பன் விஜய் ராவ் vijayakanth.
ரைட்,
இதுதான் நிஜம். கலியுகத்தில் அதாவது இவன் அவதார புருஷன். இந்த உலகத்துல இப்படித்தான் வாழணும்ன்றதுக்கு ஒரு உதாரணம்.
சரிண்ணா,
ஏன்னா எல்லாரும் சொன்னாங்களா இவன் குடிகார பையன் கஞ்சா பையன், ஏன்னா எவன் குடியன் கெடுத்தாரா? எல்லாரையும் வாழ வச்சுதான் பார்த்தாரு, எவன் வாழ்க்கையும் கெடுத்தது கிடையாது. அவருக்கு பிடிச்சது அது ஒண்ணுதான். பசின்னு கேட்டா முத கொடுப்பாரு, உயிர்னு கேட்டா முத வந்து நிப்பாரு. அதுதான். இப்ப இல்ல, நீங்க திரை உலகத்திலேயும் அரசியல் வந்ததுமா வாங்குறீங்க. நாங்க சின்ன பிள்ளையில இருந்து பார்த்தேன். என் வயசு இப்ப 63. ஆனா அன்னைக்கு நான் நிக்கும் போது என்ன கூப்பிடுவாரு, டே எங்கடா அந்த சிவா பையன் எங்கடா கேட்பாரு. நான் கேட்பேன், கருவண்ணே வந்துட்டாரா, கருவண்ணே வந்துட்டாரான்னு கேட்பேன். அவருடைய ஹேர்ஸ்லாம் வேற மாதிரி சாமி, அந்த மாதிரி இருந்தவர். அவங்க அப்பா கேட்பாரு, டே உங்க அண்ணன் எங்கிட்ட போயிட்டான்டா, நல்லா போயிட்டான், போய் கூப்பிட்டாடா அப்படின்னு. அந்த அளவுக்கு. ஆனா நானே வந்து கோயஸ்கா அங்க போகும்போது வாசற்படி போகும்போது அப்படியே டேய் யாரா அப்படின்னா, அண்ணே நான் தானே சிவானு. டேய் என்னடா அப்படின்னு சொன்னாரு. அப்ப எனக்கு வந்து எதுவுமே தோணலை. சரி நீ நிஜம், நீ சித்தன் ஆயிட்ட, அவ்வளவுதான், வேற வழியே கிடையாது.
அவ்வளோதான் சார். Right,
ஆனா ஒன்னே ஒண்ணு, அரசியல்ல வந்து எல்லாம் சொல்றாங்களா சிஎம், அதை காட்டிலும் மிஞ்சிட்டாரு தெய்வமா, சித்தர் வழியில போயிட்டார்.
super sir.
இதை அழிக்க எந்த கொம்பனாலையும் முடியாது.
Right sir, right sir,
சித்தன் வழி சிவன் வழி, அந்த சிவனும் வேறு ஒண்ணுதான்.
thank you sir, thank you.
நமசிவாய நம. எங்க அண்ணிட்டையும் சொல்லிருங்க.
Right sir.
வாழ்க.
வணக்கம்.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.